I played it innocent, a feel of discontent. I'm finally facing it all, fearless.
Guys, tea ready. Guys,
Boys tea மட்டும்தானா?
Rajesh, come come. கடலப்பருப்பு கொஞ்சம் நிறைய போடலாக்கா. காய்கறி வாங்குற கூட மாலுக்கு தான் வர வேண்டியிருக்குது கோவாவில். நல்லா இது என்ன நினச்சிக்கிங்க, தக்காளி, அங்கே அரிசி, கருவேப்பிலை, ஒரு முட்டாய், அவ்வளோதான். மற்ற கடைக்கெல்லாம் போனால் பழைய அரிசி கொடுக்குறானுங்க, எல்லாம் பல வருடங்களுக்கு முன்னாடி வாங்கினது கொடுக்குறானுங்க. அதனால் வந்து நாங்கள் ரூம்லேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டரில் மால் இருக்குது, மால் தே கோவா. அங்கே வந்து ஸ்மார்ட் பஸாரில் வாங்கிக்கிறது. வேறு என்ன பண்ணுறது, பார்க்கிங்லாம் வெளியே தான், அதுக்கு 20 ரூபா கொடுக்குறது. மாப்பிள்ளை கண்டாவும் கவர் போடாத, எனக்கு பிடிக்காது, வச்சன்ற வண்டியில் கூட போட்டுக்கோ.
ஆ வேணாங்க.
லஞ்சுக்கு தக்காளி தொக்கு, ஒயிட் ரைஸ், கட்டிங் ஒர்க் போயிட்டுருக்குது. நம்ம கிச்சன் ஹெல்ப்பர் பாபு வந்துட்டு ஒரு கேரக்டரும் பண்ணுறாரு. அதனால் அப்படியே கேரக்டர் ட்ரெஸ்ஸோட ஒரு எந்துவாக பண்ணிகிட்ருக்கான். இப்போதைக்கு அப்புறம் அவசரமாக குழந்தைகளுக்கெல்லாம் மட்டும் கொஞ்சம் ஒயிட் ரைஸும், நேற்று வச்ச ரசம், அப்புறம் கொஞ்சம் பிரிஞ்சால் ஃப்ரை, இதெல்லாம் மட்டும் பண்ணியாச்சு. போதுண்டா.
டைம் சரியில்லை, டைம் சரியில்லை பதிலா நீ அதுக்கு தகுந்த மாதிரி வேலை ரியல் எஸ்டேட் பண்ணடா.
தக்காளி வதக்கு உப்பு மஞ்சள் ரெண்டு எண்ணெயிலே கலந்தாச்சு. சரி, நல்லா பிளெண்ட் ஆகிக்கும். தக்காளி போடுற விஷயத்தை மறந்தே போயிட்டு வீடியோ எடுத்திருக்கு. 4 கிலோ தக்காளி, 1 கிலோ பெரிய வெங்காயம். தக்காளி நல்லா சுண்டும், நல்லா குத்தி விட்டு அமுத்தி விடணும் பையனை. தண்ணி விட்டு மசாலா போட்டு இறக்கணும்னா அப்படியே சோத்துல பையனை திங்கிறக்கு சிக்கன் கூட தோற்று போயிருந்தீங்களே இந்த தக்காளி தொக்கில். ஓவர் ரேட் பண்ணி சொல்லலை, என்னோட ஃபேவரட் டிஷ். நான் பேச்சுலராக கோயம்புத்தூர்ல ஸ்டே பண்ணியிருக்கும்போது நான் எங்கள் பசங்களுக்குலாம் அவசரத்துக்கு பண்ணுற சாப்பாடு தான். மிக்சியில் அடிச்சு ஊற்றோம்னா என்ன ஜம்முன்னு இருக்கும், கூட்டத்துக்கு வந்து அது செட் ஆகாது, கொஞ்சம் இழுக்கும் நல்லா. இதுனா கொஞ்சம் கம்மியாக சாப்பிடலாம். டக்குன்னு ஒரு ஐடியா தோணுச்சு. ஸோ அதனால் வந்துட்டு தொக்கு மாதிரி வைக்க இருந்த ஐடியாவை கொஞ்சம் இதை அப்படியே குழம்பு மாதிரி ஆக்கிட்டு தக்காளி கொஞ்சம் அரித்து பக்கத்தில் பேனில் போட்டேன். போட்டு ஒரு 10 முட்டையை உடச்சி ஊற்றினோம்னா இன்னும் கொஞ்சம் அது இதாக இருக்கும். ஒரிஜினலாக இது வந்து தொக்கு, இது வந்து தக்காளி குழம்பு. இப்போது தக்காளி குழம்பு பிணைஞ்சிக்கிறதுக்கு, தொக்கு வந்து சைடிஷ் தொட்டுக்கிறதுக்கு, அவ்வளவுதான்.
ஜம்முன்னு இருக்கும், சைஸ் கரெக்டாக இருக்கும். நல்ல ஒரு ஷூட் மேலே போயிட்டுருக்கு. லஞ்ச் முடிஞ்சுச்சு. லஞ்ச் சர்வ் பண்ணுற மாதிரி ஒரு ஷூட்டு. ஸோ அதனால் ஃபுட் வந்து அவங்க மேலே எடுத்துகிட்டு போய்க்குவாங்க, மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரில். நல்லா ஜம்முன்னு பிரியாணி பீஸு ஒன்று இந்த பாருங்க, ஒன்று பாருங்க. இதெல்லாம் ரெக்கை பீஸு, எலும்பு பீஸு. 100 ரூபாய்க்கு நம்ம ஊரில் கிடைக்காது, கிடைக்கும். ஆனால் சோறு நிறையா இருக்குது நம்ம ஊரில், இங்கே கறி நிறையா இருக்குது. அவ்வளோதான். ஏய் நீ மூடிட்டு. ஏய் மண்டே 18 நவம்பர், ஓகேவா, 2024. இங்கே சமைக்கிறத வீடியோ எடுக்க முடியலை, கொஞ்சம் அவசர அவசரமாக work. White rice, soya gravy, soya நல்லா இன்னும் சுண்டணும். இது அடுப்பு கொஞ்சம் ஸ்லோ. ஸோ நல்லா சுண்டுச்சுன்னா வர வரன்னு ஆச்சுன்னா ஜம்முன்னு இருக்கும். அப்புறம் இதெல்லாம் நம்ம அண்டாவில் வைங்காண்டி ஊற்றிக்கிறேன். அண்டாவில் அண்டா குழம்பு வைப்பது எப்படிங்கிற தத்துவத்தின் கீழே அண்டா கிரேவி. ஏதோ முட்டை வாங்கிட்டு வந்து ரெண்டு உடஞ்சி போச்சு, தட்டி விட்டுறலாம்.
கம கமன்னு வாசனை வருது தங்கம்.
கரெக்டாக ஆத்தா வந்துட்டாங்க வீடியோ எடுக்க எடுக்க. நல்லா ஜம்முன்னு இருக்கும் பாட்டி. ரொட்டி கடையில் போய் வாங்கினா 20 ரூபா, நான் 100 வாங்கினங்காட்டி ஒன்று 15 ரூபான்னு போட்டு கொடுத்தாங்க. நல்லா ஜம்முன்னு இருக்குது. இதெல்லாம் பாகாலெலாம் போய் இது ஒரு ரொட்டி வாங்கினோம்னா ஒரு ரொட்டி 80 ரூபா சொல்லுவாங்க. சாலிட்.
அருமை கிரேவி. தற்பெருமை வயசில் உண்மையாக நல்லாயிருக்கு. என்ன டீமு என்ன மேட்ச்னே தெரியாமல் பேசிகிட்டு இருக்கிற மாதிரி இன்றைக்கி என்ன நாள் என்ன கிழமைனே தெரியல. இருங்க. ஓ, இன்னைக்கு நவம்பர் 20 புதன்கிழமை. நைட்டு எத்தனை ரொட்டி வாங்கினதில் 100 ரொட்டி வாங்கினேன். 25 பேர்த்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 20-30 ரொட்டி பக்கம் மிச்சமாயிடுச்சு. ஒரு ஆளுக்கு 4 ரொட்டின்னு கணக்கு போட்டேன். நான் 3 போதுன்னேன். எங்கள் அண்ணன் தான் கேட்காம 4 4ன்னாரு. ரொம்ப வச்சுங்க கேட்குறாங்க. அப்புறம் மிச்சமாயிடுச்சு. இனிமேல் வாங்கினா ஒரு ஆளுக்கு 2 ரொட்டின்னு கணக்கு போட்டு வாங்கினாலே போதும். 25 பேர் 50 ரொட்டி, 50 ரொட்டி ப்ளஸ் ஒரு 10 ரொட்டி சேர்த்து வாங்கிக்கணும். That will be good. Tea வச்சுட்டு இருக்கேன். 1 லிட்ரு, 6 லிட்ரு ஃபேட் மில்க்கு, 6 லிட்ரு தண்ணி. 20 பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கடையில் வாங்கிக்கலாம் அப்படின்ட்டாங்க. ஸோ வந்து இட்லி மாப்பிள்ள தள்ளு மாப்பிள்ள. இட்லியும் அவள் வந்து போகாம்பாங்க இங்கே அவங்க. இட்லி ஒரு 12 பிளேட் அவ்வளோதான் இருந்துச்சு மொத்தமே. போகா ஒரு 10 பிளேட்டு, அப்புறம் கொஞ்சம் ஒரு 20 ஆலு போண்டா. நம்ம ஊர் மாதிரி உருளைக்கிழங்கு போண்டா கிடையாது. இங்கே வந்துட்டு இந்த பூரி மசால் இருக்குல்ல, அது மாதிரி ஸ்டைலில் பண்ணியிருக்காங்க, மஞ்சள் போட்டு. <laughs> ஓகே, ஆக்சுவலாக ரெசார்ட்டில் இருக்கிற குண்டா வந்து பத்தல. ஸோ அதனால் வந்து இங்கே ஒரு குண்டா வாங்கினோம். எங்கடா அந்த கடை? இந்த கடையில் சர்ப்ரைசிங்லி அது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கேரளாக்காரர் கடை. அவர் எந்த ஊருன்னு கேட்டார். நாங்கள் ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர் அப்படின்னு சொன்னோம். கேரளா அறியுமோ அப்படின்னாரு. என்னமோ கேரளா மார்ஸில் இருக்கிற மாதிரி. அப்புறம் அவர்கிட்ட அப்புறம் பேசினோம். அவர் மலையாளியாம். அவரோடய பேசிட்டு குண்டா 2.5 கிலோ வந்துச்சு, 1700 ரூபா. அவரோடய வாங்கிட்டு இப்போ கிளம்பியாச்சு. இன்னும் சாப்பாடுலாம் ஒன் ஷாட்டில் வச்சுக்கலாம். அதான் ஒரு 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 ஜோக் இருக்கும். மல்லூஸ் வந்துட்டு பின்னாடி மாப்பிள்ளை மல்லூஸ் வந்துட்டு கேரளா தவிர எல்லா இடத்துலையும் இருப்பாங்க அப்படிங்கிறது.
மல்லு சரி வேற.
Hence proved. Mallus everywhere, even you can find them in Mars. ஆனால் கேரளா மட்டும் இருக்க மாட்டாங்க மோஸ்ட்லி. அந்த மாதிரி இளநீயும் லெமன் சோடாவும் குடிக்கலாம்னு நிப்பாட்டினோம். பக்கத்தில் ஒரு கடை இருந்துச்சு. அது என்ன கடைன்னு பார்த்துட்டிங்கன்னா சரக்கடை. நம்ம ஊரில் எப்படி பொட்டிக்கடை சாதாரணமோ, இங்கே உங்கள்கிட்ட ஒரு 40,000 50,000 இருந்துச்சுன்னா இப்படி ஒரு சின்னதாக ஒரு சரக்கடையை வச்சு உக்காந்துக்கலாம். அதாவது பாருங்க மாட்டு வண்டி. இங்கெல்லாம் வண்டி இப்படி தான் இருக்குது. இதெல்லாம் லோக்கல் டவுன் பஸ்ஸு, மாட்டு வண்டி, குப்பலாரி. அப்பா சாமி, நம்ம ஊருக்காரராக போகிறார் பாட்டியன் 68 டாக்டர். டாக்டர் பாய். சோடா வந்தல்லே.
இங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஓல்டு மங்க் கட்டிங் வந்து 30 ரூபா, சோடா 50 ரூபா, பிளெயின் மேகி 80 ரூபா. கோவாவில் வந்து சரக்கு வேறு கம்மி, ஆனால் சோறு தின்னு அந்த காசை ஈடு கட்டிக்கணும்.
அம்மா சரக்கு வாங்கணுமாம்மா?
அதையோட வாங்கலையா?
அண்ணா உன்கிட்ட சொன்னேன்ல.
லஞ்சுக்கு துவரம்பருப்பு சாம்பார், சோறு வச்சாச்சு. புது அண்டா வாங்கிட்டு வந்து தாளிப்பு ரெடி பண்ணி அதிலேயே ஊற்றலான்னு முடிவு பண்ணிட்டேன். இந்த ரெண்டு வேலையெல்லாம் ஆகாது. நெக்ஸ்ட்டு நீ சாம்பார் இதை போட்டு சாம்பார் பொடி போட்டு அப்படியே எடுத்து இறக்கிடலாம். கடைசியில் நம்ம கால்குலேஷன் தான் கரெக்டு. மறுபடியும் குக்கருக்கும் குண்டாக்கும் மாற்றி இது பண்ணிட்டேன். நான் பிரச்சனை இந்த அடுப்பு சரியாக எரியல, இந்த ஒரு அடுப்பு தான் நல்லாவே எரியுது. சொன்னாக்கிட்ட சொன்னேன், ஒரு ஒத்தை அடுப்பு வாங்கிக்கலாம் தம்பி அப்படின்னாரு. சாப்பாடு ஆகிறக்கே கிட்டத்தட்ட 3/4 மணி நேரம் பக்கம் ஆயிடுச்சு. ஸோ ஒரு ஒத்தை அடுப்பு வாங்கிட்டோம் அப்படின்னா இதெல்லாம் வேலையும் டக்கு டக்கு டக்குன்னு முடிச்சிடலாம். இந்த ரெண்டு பர்னர்ஸும் எரியறதில்ல. ஏய்யா.